நாகர்கோவில் அருகே ஓடும் பேருந்தில் மூதாட்டியின் கழுத்தில் கிடந்த 3 பவுன் தங்கச் செயின் பறிப்பு. காவல் நிலையத்தில் பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்து போலீசார் விசாரணை. திருச்செந்தூரில் இருந்து நாகர்கோவில் வந்து கொண்டிருந்த அரசு பேருந்தில் சாத்தான்குளம் பகுதியில் வைத்து 70 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி லீலாவதி என்பவர் அவரது குடும்பத்தினருடன் பேருந்து ஏறி நாகர்கோவில் வந்து கொண்டிருந்தார். அப்போது நாகர்கோவில் அருகே உள்ள வெள்ளமடம் பகுதியில் அரசு பேருந்து வந்து கொண்டிருந்த போது மூதாட்டியின் கழுத்தில் கிடந்த 3 பவுன் தங்கச் செயின் காணவில்லை என்பதை தெரிந்து மூதாட்டி லீலாவதி அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக கூச்சலிட்டார். அப்போது பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் விசாரித்து உடனடியாக அரசு பேருந்தை நாகர்கோவில் வடசேரி காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து போலீசாரிடம் நடந்த சம்பவத்தை தெரிவித்தனர். மேலும் போலீசார் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது நகையை உடன் பயணித்த நபர் திருடிச் சென்றது தெரியவந்தது. மேலும் யார் யார் பயணம் செய்தனர், எந்த நிறுத்தத்தில் இறங்கினர் என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.